அன்புக்குரிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னுடைய நாற்பதாவது பிறந்த நாளில் இந்த ஹிந்தி மொழியை உங்களுக்கு வழங்குவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எளிமையாக தமிழ் வடிவில் எழுத்திலிருந்து மூன்றே மாதங்களில் எளிமையாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் நான் கற்றுக்கொள்வதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு விரும்புகிறேன். நீங்களும் கற்றுக்கொண்டு பிறருக்கும் இந்த இனிய சேவையை பகிர்ந்து கொள்ள ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எப்பவுமே நம்ம ஒரு மொழினா ஃபர்ஸ்ட் எழுத்து. எழுத்து அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஒலியின் வடிவமே எழுத்து. A symbol of sound is called letter. இப்ப எழுத்துன்னு நம்ம பார்த்துட்டோம்னா என்ன இருக்கும்? எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். இதுதான் பொதுவாக ஒரு மொழியில உயிர் மெய் உயிர்மெய். அதே மாதிரி இந்த ஹிந்தி எழுத்தும் உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, we are going to see about vowels. தமிழ்ல உயிரெழுத்துன்னு சொல்லுவாங்க. இன் ஹிந்தி, ஹிந்தியில ஸ்வர். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வர் அக்ஷரம் படிக்க போறோம். அக்ஷர் மீன்ஸ் லெட்டர். அக்ஷரோ அப்படின்னா எழுத்துக்கள். நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ண போறது ஸ்வர் அக்ஷரோ. ஃபர்ஸ்ட் ஆ. பாருங்க, இந்த ஆ எப்படி எழுதணும் அப்படின்னு பாருங்க. நம்ம த்ரீ எப்படி போடுவோம் அந்த மாதிரி தான். இப்படி போட்டுட்டு இப்படி போடணும். அதாவது எப்பவுமே த்ரீ போட்டு இந்த மாதிரி ஒரு கோடு, தென் இந்த கோடு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம மற்ற எழுத்துக்கள் எல்லாம் லைன் லைனுக்கு மேலே எழுதுவோம். பட் ஹிந்தி வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஒரு லைன் இருந்துச்சுன்னா இப்படிதான் எழுதணும். லைனுக்கு கீழே தான் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ் எப்பவுமே எழுதி பழக வேண்டியது லைன்ல தான் எழுதி பழகணும். அப்ப நம்முடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து கிராஜுவலி இம்ப்ரூவ் ஆகும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் புரிஞ்சுட்டா ஆ. தமிழ்ல என்ன சொல்லுவோம்? ஆ.
தென் ஆ, ஆ எப்படி சொல்லுவோம்னா அதே மாதிரி தான் இந்த மாதிரி மூணு போட்டுட்டு என்ன பண்ணுவோம், ரெண்டு கோடு ஆ. அப்ப இந்த ஆ ஆ நீங்க எப்படி இப்படி எழுதி அழகா கம்பேர் பண்ணி ஒரு டென் டைம்ஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் எழுதி எழுதி பார்க்கணும். ஆ ஆ, இது புரிஞ்சுது இல்லையா? ஓகே. தென் இ, இ எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒரு லைன் போடுங்க. எஸ் எப்படி போடுவீங்க அந்த மாதிரி தான். இ, இ குறில். தென் இ பாத்தீங்கன்னா அதே இ போட்டுட்டு அதுக்கு மேல இந்த மாதிரி போட்ட அப்புறம் சிலர் இந்த மாதிரி போடுவாங்க, சிலர் இந்த மாதிரி கூட போடுவாங்க. ஒரு கோடு போட்டாலும் சரிதான், இல்ல ஸ்டைலிஷா இந்த மாதிரி போடுவாங்க. அப்போ இ இ ஆ ஆ இ ஈ ஒரு கொம்பு போட்டுச்சா ஈ. புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அ ஆ இ ஈ. தென் ஊ பாருங்க, அதே மாதிரிதான் அந்த ஆ போட்டோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி போட்டு மேல ஒரு கோடு போட்டா ஊ ஊ. தென் அதே அந்த த்ரீ போட்டு இந்த மாதிரி ஒன்று போட்டுட்டீங்கன்னா, இப்படி ஒரு வால் மாதிரி போட்டீங்கன்னா அதான் ஊ. இந்த ஆறு லெட்டரும் நீங்க ஈஸியா படிச்சிட்டீங்கன்னு நம்புறேன். அ ஆ இ ஈ, இந்த மாதிரி ஒரு கொம்பு போட்டா இ கேபிட்டல். உ ஊ, இதுல இந்த கொம்பு போட்டீங்கன்னா ஊ. அடுத்து பாருங்க. சரி, நம்ம இப்ப எத்தனை எழுத்து பார்த்துட்டோம்? ஆறு எழுத்து பார்த்துட்டோம். அ ஆ இ ஈ உ ஊ. சரியா? இதெல்லாம் நம்ம தமிழ் எழுத்துல தமிழ் மொழியில உள்ள அதே எழுத்துக்கள் அ ஆ இ ஈ உ ஊ. Then next பார்க்க போறது ரி. சரியா? ரி இது வந்து தமிழ் மொழியில இல்லாத ஒரு எழுத்து. இந்த எழுத்து எப்படி போடணும்னா பாருங்க, கே எப்படி போடுவோம் அதுக்கு ஆப்போசிட்டா போடணும். கே போட்டுட்டு கேய அப்படியே மாத்தி போட்டா எப்படி இருக்கும், ஒரு சிமெட்ரியில அப்படியே மாத்தி போட்டா எப்படி வரும், அந்த மாதிரி ஒரு சிமெட்ரி ஃபார்ம்ல வந்து கே அப்படியே மாத்தி போடுறோம். தென் இதுல இருந்து என்ன பண்றோம்னா ஒரு எஸ் மாதிரி போட்டா போதும். இத ரி. நான் ஒரு வாட்டி கூட எழுதுறேன் பாருங்க. ஒரு கோடு போட்டுருங்க. கேய வந்து அந்த சிமெட்ரிக் ஃபார்ம்ல போட்டுருங்க. தென் இதுல இருந்து என்ன பண்ணோம், ஒரு எஸ் மாதிரி அதுல இருந்து எழுத்துட்டா இதுதான் ரி. இது தமிழ் மொழியில வராத ஒரு உச்சரிப்பு ரி. அ ஆ இ ஈ உ ஊ எல்லாமே நம்ம தமிழ் மொழியில படிச்ச ஒரு உச்சரிப்புகள். இது ரி தனியா எழுதணும், அதனால தான் நான் இதை தனியா எழுதியிருக்கேன். ஓகேங்களா? தென் ஏ ஏ ரெண்டுக்குமே ஒரே எழுத்து தான். பாருங்க, ரெண்டுக்குமே இதுதான் ஒரே எழுத்து. இந்த மாதிரி போட்டு அப்புறம் அதாவது நம்ம துணைக்கால் போடுறோம் பாத்தீங்களா, துணைக்கால் இந்த மாதிரி துணைக்கால் வர்றத இதை போட்டு இதை இப்படி போட்டு அப்புறம் இதுதான் நம்ம தமிழ்ல துணைக்கால் போடுறது மாதிரி போட்டுச்சு. இதை வந்து என்ன பண்ணோம், இப்படி போட்டு அப்புறம் இதுதான் ஏ. இன்னொரு வாட்டி போடுறோம் பாருங்க, நம்ம துணைக்கால் போடுறோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் நீளமா வரணும் ஃபர்ஸ்ட், தென் அதை வந்து இப்படி போட்டு அப்புறம் இன்னொரு வாட்டி எழுதுறேன். இப்படி போட்டீங்களா, இந்த கா காலோட இந்த கால் கொஞ்சம் அதிகமாக வரணும், தென் இப்படி போட்டு அப்புறம் இதுதான் ரெண்டுக்குமே வரும். ஏ ஏ இந்த ரெண்டு உச்சரிப்புகளுக்கும் ப்ரொனவுன்சியேஷனுக்கும் இந்த எழுத்து தான். அப்போ ஏ ஏ. ஓகேங்களா? தென் ஐ பாருங்க, அதே எழுத்துல இப்ப நம்ம ஒரு துணைக்கால் மாதிரி போட்டு இதை என்ன சொல்லுவோம், ஏ ஏ. இதுக்கு மேல இப்படி ஒரு கோடு போட்டீங்கன்னா அது ஐ. புரிஞ்சுட்டா? அப்ப ஏ ஏயும் ஐயையும் நம்ம சேர்த்து கம்பேர் பண்ணி படிக்கணும். இந்த ஒரு எழுத்து மட்டும் ரீ மட்டும் நீங்க தனியா படிக்கணும். ஆ ஆ கம்பேர் பண்ணி படிக்கணும், இ இ கம்பேர் பண்ணி புரிஞ்சு படிக்கணும், தென் உ உ இந்த ரீ வந்து தனியா படிக்கணும். தென் ஏ ஏ ஐ ரெண்டுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் பாருங்க, ஏ ஐ முடிச்சிட்டோம். ஓ ஓ நம்ம ஆல்ரெடி என்ன படிச்சிட்டோம், ஆ ஆ படிச்சிட்டோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஆ எழுதுங்க. ஆ ஆவுக்கு வந்து என்ன ரெண்டு கோடு, ஆ குறிலுக்கு வந்து ஒரு கோடு. அந்த மாதிரி இந்த ஆ கேபிட்டல் போட்டுட்டு அதுக்கு மேல நீங்க ஒரு கோடு போட்டீங்கன்னா இதுதான் ஓ அண்ட் ஓவுக்கும் ஓ இந்த ரெண்டு உச்சரிப்புக்கும் இதுதான் இந்த எழுத்தை நம்ம யூஸ் பண்றோம். ஓ ஓ. அது எப்படி எழுதணும்? ஆ கேபிட்டல் எழுதிட்டு அதுக்கு மேல இப்படி ஒரு கோடு போட்டுட்டா அதான் ஓ ஓ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் அவு எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓ ஓ எழுதுறீங்க இல்லையா, அதாவது கேபிட்டல் ஆ எழுதிட்டு ஓ ஓ எழுதுறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஒரே கோடு. இப்போ நீங்க ரெண்டு கோடு போட்டீங்கன்னா அதுதான் அவு. அதான் என்னது? அவு. அதான் என்னது? அவு. அப்ப நீங்க படிக்கும்போது ஆ ஆ கம்பேர் பண்ணி படிக்கணும், இ இ கம்பேர் பண்ணி படிக்கணும், தென் உ உ அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிக்கணும், ரீ மட்டும் தனியா படிக்கணும், தென் ஏ ஏ ஐ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிக்கணும், ஓ ஓ ஔ இந்த ரெண்டையும் புரிஞ்சு நீங்க பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி எழுதி எழுதி படிக்கணும். ஓகேங்களா? Then remaining two letters அம் அக. அம் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து ஆ, இதை எடுத்துங்க ஆ, இது ஆ அப்படின்னு சொல்லுவோம். ஆ இதுல மேல ஒரு புள்ளி போட்டீங்கன்னா அம் அம். தென் அக இப்படி ஒரு ஆ போட்டுட்டு இங்க ஃப்ரண்ட்ல ரெண்டு புள்ளி, இங்க மேல ஒரு புள்ளி போட்டீங்கன்னா அம், இப்படி ஃப்ரண்ட்ல முன்னாடி ரெண்டு புள்ளி போட்டீங்கன்னா அக. அப்ப இதுல உங்களுக்கு கஷ்டமான எழுத்துனா இந்த ஒரு எழுத்து மட்டும்தான் அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்றேன். இதை ஒரு வாட்டி கூட எழுதுறேன் பாருங்க. இந்த கேயை சிமெட்ரி ஃபார்ம்ல இப்படி போட்டு தென் எஸ் போட்டீங்கன்னா இதான் ரீ. நம்ம டோட்டலாக எத்தனை எழுத்து இருக்கு? ஃபர்ஸ்ட் சிக்ஸ் லெட்டர் பார்த்தோம், seven eight nine ten eleven twelve thirteen. அப்போ ஹிந்தியில சவ ஸ்வர் அக்ஷரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர் அக்ஷரம் டோட்டலாக தேர்ட்டீன் லெட்டர்ஸ். அ ஆ இ ஈ உ ஊ தென் ரி ஏ ஐ ஓ ஔ அம் அக. ஓ ஓ அப்படின்னு ரெண்டு இல்லை, தமிழ் எழுத்து மாதிரி ஒரே எழுத்து தான் ஓ ஓ, ரெண்டுக்குமே ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். தென் ஏ ஏ அப்படின்னு தமிழ் எழுத்து மாதிரி ரெண்டு எழுத்து கிடையாது, இதுதான் ஏ அண்ட் ஏ. புரியுதுங்களா? ஓகே, நீங்க இந்த எழுத்துக்களை நம்ம அதிகமாக தமிழில் பேசுறது, எழுதுறது, அதனால இந்த எழுத்துக்களை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு நாள் நீங்கள் டென் டைம்ஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் எழுதிட்டீங்க, படிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் விட்டுட்டீங்கன்னா தென் மறந்து போகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணால் ஒரு செவன் டேஸ் கழித்து மீண்டும் அதை வந்து ரீகால் பண்ணணும். Then after fourteen days திரும்ப அதை ரீகால் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கேப்பில் வந்து ரிவைஸ் பண்ணிட்டு ஒரு three times four times revise பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இந்த எழுத்துக்கள் அப்படியே மைண்டில் நிற்கும். தென்ஸ் நான் ஒன்று ரிப்பீட் பண்ணுறேன். எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு இருக்கு. ஹிந்தியில் உயிரெழுத்துனா ஸ்வர்னு சொல்கிறோம், லெட்டர்னா அக்ஷர் அப்படின்னு சொல்கிறோம், லெட்டர்ஸ்னா அக்ஷரோ அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஸ்வர் அக்ஷரோ, அதாவது உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? மொத்தம் பதிமூன்று எழுத்துக்கள். இதுல வந்து அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரி, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. இதை நீங்க நல்லா நீங்க புரிஞ்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேலூர் வெற்றி.